ஏகனே போற்றி, இணையாளன் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசனம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அவசியம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு சனி இணைவு. இந்த குரு சனி இணைவு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வந்து இந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருமே தர்மகர்மாதி பதி யோகத்தை தருவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம், காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பத்து கூடிய கிரகங்கள் அப்படின்றதுனால. ஆக்சுவலாக வந்து அது அந்த மாதிரியான ஒரு யோகத்தை தர்றது கிடையாது. அது யோகம் அல்ல. அது இரண்டு கிரக இணைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாறாக ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குருவோடு சனி சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு தோஷத்தை கொடுக்கும். பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஜாதகர் அவருடைய முந்தைய பிறவியில் ஏதோ ஒரு விஷயத்தை தனக்கு மேலோன் அப்படின்னு சொல்லக்கூடிய தான் மதிக்கப்பட வேண்டிய ஒரு மனிதரையோ தான் மதிக்கப்பட வேண்டிய ஒரு உறவையோ அவர் ஒரு உதாசீனப்படுத்தியிருக்கலாம் அல்லது களங்கப்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்லது அந்த உறவையோ மனிதரையோ வேதனைப்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லக்கூடிய அமைப்பு தான் அந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக அந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக நெருங்கிய பகை அப்படின்னு சொல்லக்கூடியது இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதற்கும் சில சில அமைப்புகள், ஒரு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் அது தீரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது குறிப்பான சில கோயில்களுக்கு போகக்கூடிய அமைப்பு. அது வந்து மிக நெருங்கிய பாகையில் இருக்கும் பொழுது ஒரு பன்னெண்டு டிகிரி பாகைக்கு வெளியே விலகி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த குரு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இணைவு அப்படின்றது வந்து தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கார். இப்போ குரு வந்து மேசராசியில் ஒரு மூணு டிகிரியில் இருக்கார். அதே மேசராசியில் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தாறு டிகிரியில் சனி இருக்கார் அப்படின்னா இந்த இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைவு அல்ல, மிக நெருங்கிய பாகையில் இல்லை. அப்போ பன்னெண்டு டிகிரிக்குள்ள ரெண்டு கிரகங்களுமே இருந்தாங்க அப்படின்னா அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை உருவாக்கக்கூடியவர்களே தவிர அவங்க வந்து தர்மகர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை தரவல்லவர்கள் அல்ல. பொதுவாக அந்த தர்மகர்மாதிபதி யோகம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்பது பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்து அதிபதியும் பத்தாம் பாவத்து அதிபதியும் இணைந்து தரக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் தர்மகர்மாதிபதி யோகம். ஆக்சுவலாக இதே இப்படியே பார்த்தோம்னாலும் குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுதுமே அது ஒன்பது பத்து கூடிய கிரகங்களா அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒன்பது பத்து கூடிய கிரகங்கள் அல்ல. காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் குரு மூலத்திரிகோணம் அடையக்கூடிய கிரகம். அதே மாதிரி பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் சனி ஆட்சி வீடு மட்டுமே. அதற்கடுத்து பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் மட்டும்தான் தனி சனி வந்து தனித்த அந்த மூலத்திரிகோண வீடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கும்பராசியில் சனி. அப்போ காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பதினொன்று கூடிய கிரகங்கள், அதாவது பாக்கிய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும்தான். அப்போ அந்த லாபாதிபதினு சொல்லும் போதே அபிலாசைகள் நிறைய வந்துடும்.
அப்போது தேவையில்லாத சகவாசங்களும் அபிலாசைகளையும் அதிகப்படியான ஆசைகளையும் பேராசைகளையும் தரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த பதினொன்றாம் இடம். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இணைவது அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக அந்த ஜாதகரை அதாவது வந்து இந்த இந்த ஜாதகர் வந்து இந்த பிறவிக்கு முற்பிறவியிலேயோ அல்லது அதற்கடுத்த பிறவியிலையோ செய்யலைன்னா கூடவும் இந்த பிறவியில் அவர் செய்ய போகிறார் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது. மற்றபடி வந்து அந்த ஒன்பது பத்து கூடிய கிரகங்களாக இருந்து அந்த தர்மகர்மாதிபதி யோகத்தை அந்த கிரகங்கள் தருவது இல்லை. அப்போ இந்த கிரக அமைவு அப்படின்னு சொல்லக்கூடியது மேசராசியில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சனியினுடைய தன்மை, சனியினுடைய வீரியம் குறைந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த சனியினால் வரக்கூடிய தொல்லையை இந்த குரு ஈடுகட்டக்கூடிய அமைப்பிலே இருக்கிறதுனால இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகரை உயர்த்தி பிடிக்கும் அப்படின்னா சனி நீச்சமாகும் பொழுது சனி முழுமையாக நீச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய, அதாவது இருபது பாகையில் மேச ராசியில் இருக்கக்கூடிய இருபது பாகையில் வந்து சனி முழுமையாக நீச்சமாகக்கூடிய அமைப்பில் குரு நெருங்கிய பாகையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வரவேண்டிய நல்ல பலன்களை தர மறுக்கக்கூடிய சனி குரு கேது சனி குரு காம்பினேஷனாகவே இருக்கும். அப்போ இந்த மேசராசியில் இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது குருவிற்கு நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் சனிக்கு பகை வீடு. சனிக்கு பகை வீடாக இருந்தாலும் அந்த சனியினுடைய பகைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த சனியினுடைய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது முழுமையாக அந்த இடத்துல நீச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வரும் பொழுது இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக எந்த கிரகமாக இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு கெட்டுப்போய் விடும் பட்சத்தில் அந்த கிரகத்தினால் வரக்கூடிய காரகத்தன்மைகள் குறையும் பட்சத்தில் அந்த ஜாதகர் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்திற்கு இயங்கக்கூடியவராகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மேசராசியில் இருக்கும் பொழுது நல்ல நண்பனாக இருக்கக்கூடிய ராசியாக, செவ்வாய்க்கு நண்பனாக இருக்கக்கூடியவர், ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதிகளாக இருக்கக்கூடியவர் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மேசராசியில் தனித்த குருவாக இருந்தால் இந்த ஜாதகரை ஏதோ ஒரு நாளில் அவருடைய வாழ்க்கையில் உயர்த்தி பிடிக்கக்கூடிய குருவாக இருப்பார். கூடவே சனி சேர்ந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகரை வீழ்த்தக்கூடிய குரு சனி சேர்க்கையாகவே இருக்கும். இது பிரம்மஹத்தி தோஷத்தை முழுமையாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கோயில் குளங்களுக்கு போய் உங்களுடைய பிராயச்சித்தங்களை தேடிக்கணும் அப்படின்றது இந்த குரு சனி காம்பினேஷன் மேசராசியில். ரிஷபராசியில் இருக்கக்கூடியது ரிஷபராசிக்கு குரு சுக்கிரனுக்கு நேர் எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் அப்படின்றதுனால குருவனுடைய இயல்பு இந்த இடத்துல குறைஞ்சு போயிடும். அப்போ சனியினுடைய இயல்பு இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அப்போ கடுமையான உழைப்புக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த ஜாதகருடைய அமைப்பு இருக்கும். அப்போ அந்த ரிஷபராசியில் குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது வெளிநாடு யோகங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தனது சொந்த நாடு சொந்த வீடு இந்த இடத்த விட்டுட்டு வெளிநாடு வெளி உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த அவங்க பார்க்க போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல போய் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கும். ஏன்னா அது வந்து திடராசி அப்படின்றதுனால வெளிநாடு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கு அதிகப்படியான அமைப்பை தரக்கூடியது. காரணம், இந்த குருவாகப்பட்டவர் இந்த குருவிற்கு எட்டாம் இடம் சாரி ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போயிட்டு ரிஷபராசியில் உட்காரக்கூடிய அமைப்பும், அதேமாதிரி தனது இன்னொரு வீடான மீன வீட்டிற்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இடம் மாற்றம் இடப்பெயர்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இந்த சனியோடு சேர்ந்து அமரக்கூடிய அமைப்பு. இந்த கும்ப ராசிக்கு சனி நாலாம் இடத்துல போய் உட்கார்றதும், மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் உட்காரக்கூடியதும், தான் விரும்பிய இடத்திற்கு போய் உட்காந்து நல்லபடியாக சம்பாதிக்கக்கூடியது. இது சொந்த ஊரையும் சொந்த வீட்டையும் விட்டுட்டு வெளியே போனாங்கன்னா நல்லா இருப்பாங்க. ரிஷபராசியில் குரு சனி இணைவு. மிதுன ராசியில் குரு சனி இணைவு. இது குரு பாதகம், குருவிற்கு பாதகமான வீடு அந்த இடம். இருந்தாலும் புதனுடைய வீடு அறிவு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் கல்வி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் போய் இந்த குரு உட்காரும் பொழுது பொதுவாக புத் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கெடு கிரகங்களோடு சேராத வரைக்கும் நல்ல கிரகம். அப்போ அவருடைய வீட்டில் பாதக ராசியாக இருந்தாலும் குரு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர் அப்படின்றதுனால இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதனுடைய வீட்டிற்கும் மிதுன ராசிக்கும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியாக இந்த ஜாதகரை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி குரு கே அந்த காம்பினேஷன் அப்படின்றது வந்து மிதுன ராசிக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து சேரும். அடுத்து வந்து கடகராசி. கடகராசி அப்படின்னு சொல்லக்கூடியது சனிக்கு பகை வீடு, குருவிற்கு சம வீடு, அல்ல நட்பு வீடு. அந்த நட்பு வீட்டில் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சமடையக்கூடிய வீடு. அப்போ நீர் ராசியில் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியும் போயிட்டு அந்த இடத்துல உச்சமாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதே மாதிரி ரிஷபராசிக்கு உண்டான சந்திரன் உச்சமாகக்கூடிய ரிஷபராசிக்கு உண்டான பலன்களையே கடகராசியிலும் இந்த சனி குரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ள கிரகங்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு வெளிநாடு யோகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய குரு சனி இணைவாகவே இருக்கும். அடுத்து வந்து இங்கே குரு சிம்மராசிக்கு வர்றார். சனி இந்த இடத்துல மிக கடுமையான பகையை சந்திக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில் ரீதியாக கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேசராசிலையும் குரு சனி காம்பினேஷன் நல்லா இல்லை, சிம்மராசியிலும் குரு சனி காம்பினேஷன் அப்படின்றது வந்து நல்லா இல்லை. தனித்த குருவாக மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளில் இருந்தால் இந்த ஜாதகர் ஒரு நாளேனும் ஒரு நாள் கண்டிப்பாக உயர்வான நிலையை அடையக்கூடிய அமைப்பை தருவார் தருவார் இந்த குரு. ஆனால் இந்த குருவோடு சனி சேரும் பொழுது மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளில் தனுசு ராசி கூட வந்து சனிக்கு வந்து சம வீடு அப்படின்றதுனால ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியிலேயே குரு இருந்தாலும் அதுவும் அது ஏற்கக்கூடிய ஒரு கிரக அமைவாக எடுக்க முடியாது. அப்போ வந்து சிம்ம ராசியில் வந்து சனி குரு இணைவு அப்படின்றது வந்து ஏற்புடைய ஒரு கிரக அமைவு கிடையாது. அதற்கடுத்து வரக்கூடிய கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் குருவிற்கு பாதகமான ஒரு வீடு. இருந்தாலும் புதனுடைய மூலத்திரிகோணம் ஆட்சி உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இது முழுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடியது. ஏன்னா வலு உள்ள வலு அதிகமான புதனுடைய வீட்டில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி போய் உட்காரும் பொழுது குருவினுடைய தன்மை கெடும். அப்போ அந்த குருவினுடைய தன்மை கெடும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடத்தில் சனியினுடைய வீரியம் அதிகமாகும். அந்த சனியினுடைய ம தாக்கம் வந்து அதிகமாகும் பொழுது இந்த இடத்துல கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சனி குரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஏற்புடைய ஒரு அமைப்பாக இருக்காது. இது மீண்டும் தொழில், தொழில் சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த தனது இயக்கம், தொழில் சார்ந்த தனது யுக்தி, தொழில் சார்ந்த தனது உடல் நகர்வு எல்லாத்தையுமே வந்து இந்த சனி தசையிலையோ குரு தசையிலையோ பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொண்ட ஒரு அமைவாகவே கன்னி ராசியில் குரு சனி இணைவு அப்படின்றது இருக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய துலாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடு இந்த குருவிற்கு நேர் எதிர்த்தன்மை கொண்ட கிரகத்தினுடைய வீடு. அதே மாதிரி வந்து சனிக்கு வந்து இது சாதகமான வீடு. இப்போ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சனி இந்த இடத்துல உச்சமாகும். இப்போ இந்த சனி உச்சமாகக்கூடிய இடத்துல வந்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், இந்த கிரக இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது துலா ராசி நேயர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐ மீன் வந்து துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது உயர்வான தொழில் ரீதியாக அமைப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதற்கடுத்து வரும்பொழுது விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கே உரித்தான வீடு. இப்போ இந்த இடத்துல வந்து துலா ராசியில் வந்து சனி உச்சமாகக்கூடிய அமைப்பு, விருச்சக ராசியில் வந்து சனிக்கு சொந்த நட்சத்திரம் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றனால இது மோட்ச திரிகோண வீட்டில் ரெண்டாவது வீடாக வரும். அதே மாதிரி இந்த இடத்துல குரு வந்து செவ்வாய்க்கு நண்பன் அப்படின்னு சொல்கிறதுனால சனியினுடைய ஆளுமை இந்த இடத்துல இருக்கும். இப்போ இந்த இடத்துல ரெண்டுமே இந்த ரெண்டு கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இது இரு தரப்பிலுமே வந்து தெளிவான ஒரு சிந்தனையை எடுத்து ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு காலகட்டத்தில் இந்த ஜாதகரை எப்பவுமே வச்சிருக்கும். இப்போ இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது இந்த உலக வாழ்க்கையை துறந்த வாழ்க்கையாக இருக்கக்கூடியது. அதாவது வந்து முழுமையாக சாமியாராகவும் ஆகாமல் அந்த சாமியார்த்தனத்துக்கு போகவும் முடியாமல் குடும்ப வாழ்க்கையில் முழுமையாக ஈடுபடாமல், அதாவது வந்து குடும்ப வாழ்க்கையில் முழுமையாகவே ஈடுபட முடியாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இருந்தாலும் துறவரத்தையோ அல்லது சாமியார் வாழ்க்கையோ வாழ்ந்துடலாம்னா அதுக்கும் விடாது அப்படின்ற மாதிரி இது ரெண்டும் கெட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு ஒரு வித்தியாசமான சைக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடியது இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் விருச்சக ராசியில் குரு சனி காம்போ அப்படின்றது வந்து கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலத்திரிகோண வீட்டில் குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் உயர்தலான கூடுதலான பலத்தை பெறக்கூடிய குருவாக இருப்பார். இந்த இடத்துல சமகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு ஒரு நிலைப்பாட்டில் வந்து ஒரு ஜாதகர் உயர்ந்து போகக்கூடிய நிலையில வந்து இந்த சனியினுடைய தாமத புக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து இந்த ஜாதகர் தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு படி அல்லது இரண்டு படி கீழே இறங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து கண்டிப்பாக இந்த குருச்சனி இணைவு இருக்கும். அதே மாதிரி இந்த குருச்சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் இருக்கும் பொழுது இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கு சொந்த வீடு, ஆட்சி வீடு, குரு முழுமையாக இங்கே வீரியமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நீச்சத்தன்மை அடையக்கூடிய குருவாக இருக்கும் பொழுது இந்த இடத்தில் மிக கடுமையான தோஷத்தை பாதிக்க கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது மகர ராசியில் இருக்கக்கூடியது. இங்கெல்லாம் நான் நிறைய கஷ்டப்படுவாங்க தொழிலுக்காக. அந்த தொழிலை வந்து மிக நேர்த்தியாக செஞ்சாலுமே அதற்கான அங்கீகாரம் கிடைக்காம அந்த தொழிலை வந்து கடுமையான உழைப்பை போட்டும் அவங்களுடைய எஃபெக்ட் எஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எஃபோர்ட்டை போட்டு எஃபெக்ட் இல்லாமல் கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியது இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய குரு சனி இணைவு.
அதே மாதிரி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குரு சனி இணைவும் அதே வேலையை செய்யும். அடுத்து கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு சனி இணைவு அப்படின்றது வந்து இது ஒரு தெளிவான ஒரு அமைப்பில் இருக்கும். பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் சனிக்கு வந்து இது உகந்த இடம். அது மூலத்திரிகோணம் எடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சமகிரகமாக போய் உட்காரக்கூடிய அமைப்பில் இந்த பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து உயர்கல்வி, உயர் அந்தஸ்து, தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலை, தெளிவான அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தூக்கத்தை கெடுக்கும், அலைச்சல்களை கொடுக்கும், வெ வெகு தூரம் நெடுந்தூரம் பயணங்களை கொடுக்கக்கூடியது. அந்த நெடுந்தூரம் வெகு தூர பயணங்களை கொடுத்தாலுமே அதில் ஒரு ஒரு ஆதரவான தன்னுடைய நிலைக்கு எதன் காரணமாக இந்த நெடும் பயணத்தை தொடர்ந்தோமோ அந்த பயன் அந்த பயணத்தின் பலன் அப்படின்றது இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை மறுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மீனராசியில் குரு சனி இணைவு அப்படின்றது. மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கிறது. சனிக்கு வந்து காலபுருஷ தத்துவத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஏற்புடைய ஒரு அமைப்பு அல்ல. அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இருந்தாலும் இந்த குரு சனி அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டு டிகிரிக்கு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதுமே சிரமங்களையும் அநேகமான துன்பங்களையும் தரக்கூடிய கிரக இணைவாகவே இருக்குமே ஒழிய கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து மறுமலர்ச்சியோ மலர்ச்சியோ தரக்கூடிய கிரக இணைவாக இருக்காது. பன்னெண்டு டிகிரிக்கு உள்ளே இல்லாமல் இருந்ததுன்னா குருச்சனி இணைவு அப்படின்றது வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து கோவிலுக்கு போய் அவங்களுடைய வேண்டுதலை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த பன்னெண்டு டிகிரிக்கு உள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாதகர் தனது வாழ்நாளில் முற்பிறவியிலோ இப்பிறவியிலோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து யாரோ ஒருத்தருக்கு தன்னை சார்ந்த, தனது குடும்பத்தை சார்ந்த, தனது மனதை சார்ந்த ஒரு பெரிய மரியாதை உள்ள ஒரு மனிதருக்கு, மரியாதை உள்ள ஒரு உறவுக்கு இவர் வந்து ஒரு கெடுதலை செஞ்சிருக்கா அல்லது செய்ய போறார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த குருச்சனி இணைவை ஒழிய மற்றபடி இந்த குருச்சனி இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அது தராது. தர்மகர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு லக்கணத்திற்கு ஒன்பது பத்து கூடிய கிரகங்கள் சேர்ந்து செய்யக்கூடியது. இதுவுமே ரிஷப லக்கணத்துக்கு வந்து அந்த தர்மகர்மாதிபதி யோகத்தை தருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா கர்மாதிபதி யோகத்தை மட்டுமே தருவாருடைய தர்மாதிபதி யோகத்தை இவர் தர்றதுக்கான வாய்ப்பு இல்லை சனி. ஏன்னா அவர் தான் ஒன்பது பத்து கூடிய ஒரே கிரகமாக வர்றார். அந்த ஒத்த கிரகமாகப்பட்டது ரெண்டு கிரகங்கள் மிங்கிளாகும் பொழுது நமக்கு ஒரு யோகமோ பாவமோ வரும். யோகமோ தோஷமோங்கிறது வந்து ரெண்டு கிரகங்கள் இணையணும். இன்னொரு ராகு சுக்கிரன் இணையணும், நல்லா இருப்பான் அல்லது கெட்டு போயிடுவான். அல்லது ராகு செவ்வாய் இணையணும், ஒரு வம்பு வெள்ளங்காம் சண்டை வரும். அல்லது ராகு குரு இணையணும், ஓரளவுக்கு நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராகு சுக்கிரன் இணைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக இவர் வந்து நல்ல லீலைகளில் ஒரு மன்மதனாக இருப்பார்.
பெண்கள் எடுத்து அதிகமான சம்போகத்தை உள்ள ஒரு ஆள், ஏதோ ஒரு வழியில் வந்து அவர் சுக சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி வந்து சூரியன் குரு நல்ல ஒரு யோகத்தை, ராஜயோகத்தை, அங்கீகாரமான யோகத்தை அடையக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து செவ்வாய் குரு இந்த யோகமும் வந்து அதிகமான ஆளுமை திறன் மிக்க யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுபகிரகங்கள் ஒன்று அஞ்சு ஒன்பது கூடிய கிரகங்கள் இணையும் பொழுது அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது கூடிய கிரகங்கள் வந்து நட்பு கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு நல்ல வலிமையான யோக பலன்களை தருவார்களே ஒழிய மற்றபடி இந்த இந்த ஒன்பது பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷத்தின் ஒன்பது பத்து கூடிய கிரகங்கள் இவர்கள் அல்ல. இங்கே ஒன்பது கூடிய கிரகம் வந்து குரு, பதினொன்று கூடிய பதினொன்று கூடிய கிரகம் தான் சனி. அப்போ இந்த ஒன்று ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிருக்காங்க, நமக்கு ஒரு தர்ம தர்மாதிபதி யோகத்தை தருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது அது நமக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.